அம்மாடி, ரொம்ப தலைவலியா இருக்கு. ஒரு டீ போட்டு கொண்டு வா போ.
ஆ சரிங்க.
ஆ.
இந்தாங்க. என்ன ஆச்சுங்க? ஆபீஸ்ல நிறைய வேலை போல இருக்கு.
ஆமாண்டி, இந்த கம்பெனியில வேலை எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க கொடுக்குற சம்பளத்தை விட என்ன அதிகமா வேலை வாங்கிட்டு இருக்காங்க. என்ன பண்றதுன்னே ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இந்த வேலையை விட்டு தள்ளிட்டு ஏதாவது சொந்தமா ஒரு பிசினஸ் பண்ணலான்னு பார்த்தா அதுக்கு என்கிட்ட பணமும் இல்லை. என்ன பண்றது?
ம்.
ஏமா, உங்க அண்ணன்கிட்ட பிசினஸ் பண்றதுக்கு பணம் கேட்க முடியுமா?
ம்.
ஒரு ஆறு மாசத்துல திருப்பி கொடுத்துடலாம்.
என்னங்க, எங்க அண்ணன்கிட்ட மட்டும் என்ன காசு கொட்டியா கிடக்குது? அவர் சம்பாதிக்கிறதுல பாதி காசு எங்க அண்ணி பியூட்டி பார்லர்ல கொடுத்து அழிச்சிடுறாங்க. ஒருவேளை நான் பணம் கேட்டு எங்க அண்ணன் மட்டும் கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, எங்க அண்ணி எங்க அண்ணனுக்கு டைவர்ஸ கொடுத்துட்டு அவங்க வீட்டுக்கே போயிருவாங்க.
சரி, அதெல்லாம் விட்டு தள்ளு. ஒரு தடவை உங்க அண்ணனை கேட்டு பாரு.
இல்லங்க, எங்க அண்ணன்கிட்ட காசு கேக்கறத விட சும்மா இருக்கறதே நல்லது. அவர்கிட்ட காசு கேட்டா நமக்கு தான் அசிங்கம்.
சரிடி, விடுத்தள்ளு. உன் வீட்டு ஆளுங்கிட்ட பணம் கேட்டு பாருனாலே உன் முகம் அப்படியே மாறி போயிருது.
ஏங்க, அவங்க கிட்ட காசு கேட்டு நான் அசிங்கப்பட்டு நிக்கணுமா? அதெல்லாம் செட் ஆகாது.
ம்.
என்னங்க என்னங்க, இந்தாங்க பால் குடிங்க.
ம். ம்.
ம்.
என்னாச்சுங்க? எப்ப பார்த்தாலும் ஏங்க சீரியஸாவே இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
நீங்க ஏன் சோகமா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுங்க. அந்த பணம் விஷயமா தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஆமாம்.
என்னங்க நீங்க? உங்க அப்பா கிட்ட கேட்டு பார்க்கலாம்ல?
ஏன் அப்பா கிட்டயா?
ஆமாங்க. மாமா பணத்தை பிக்ஸட் டெபாசிட்ல போட்டு வச்சிருக்கேன்னு ஏற்கனவே நம்ம கிட்ட சொல்லிருக்காரு இல்லங்க?
ஆ, அதுக்கு
அந்த பணத்தை அவரை பேங்க்ல இருந்து எடுத்து கொடுக்க சொல்லுங்கங்க.
அந்த ஃபிக்ஸட் டெபாசிட்ல இருந்து வர வட்டியை வச்சு தான் எங்கள் அப்பா வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அதெல்லாம் கொடுக்க மாட்டார்.
ஏங்க கொடுக்க மாட்டாரு? அதெல்லாம் மாமா கொடுப்பாரு.
நிஜமாவா? எப்படி சொல்ற?
கேக்குற விதமா கேட்டா தன்னால கொடுப்பாரு.
நாம என்னதான் குட்டிக்கரணம் போட்டாலும் அவரு தரமாட்டாரு.
இங்க பாருங்க, நீங்க இந்த வாரம் கிளம்பி உங்க ஊருக்கு போங்க. வரும்போது மாமாவை கூட கூட்டு வாங்க. நான் அவர்கிட்ட பேசி சம்மதிக்க வைக்கிறேன்.
சரி, நீ சொல்ற மாதிரி ஊருக்கு போய் எங்க அப்பாவை கையோட கூட்டிட்டு வர.
ம்.
நீ சொல்ற மாதிரி நடந்தா நல்லா தான் இருக்கும். ஏன்பா பேக் வெயிட்டா இருக்கு, நான் தூக்கிட்டு வரேன்னு சொன்னாலும் வேணான்னு சொல்றீங்க.
பரவாயில்லடா, இதை விட வெயிட்டெல்லாம் நம்ம வயக்காட்டில் நான் தூக்கியிருக்கேன்.
ஆ, நீங்க பலசாலி தான். உள்ள வாங்கப்பா.
ம்.
கீதா, கீதா, யார் வந்திருக்காங்கன்னு பாரு.
ஆ? வாங்க மாமா, நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படிம்மா இருக்க?
எனக்கு என்ன, நான் நல்லா இருக்கேன் மாமா. என்ன மாமா இது, நீங்க எங்களை பார்க்க வந்து இவ்ளோ நாள் ஆகுது. நாங்க இங்க இருக்கோன்ற விஷயத்தையே நீங்க மறந்து போயிட்டீங்களா? மாசத்துக்கு ஒரு ரெண்டு தடவையாவது இங்க வந்துட்டு போலாம்ல.
ஊர்ல ஏகப்பட்ட வேலை இருக்குல்லம்மா, அதெல்லாம் பார்க்கறதுக்கே எனக்கு நேரம் பத்த மாட்டேங்குது. நான் அடிக்கடி இங்க வந்தா உங்க ரெண்டு பேருக்கும் அது சிரமமா இருக்குல்லம்மா.
என்ன மாமா இது, எங்களுக்கு என்ன சிரமம்? உங்களால யாருக்கும் எப்பவும் எந்த தொந்தரவுமே இருக்காது. நீங்க மட்டும் எங்க கூட இருந்தா நாங்க ரொம்ப சந்தோஷப்படுவோம் மாமா. சரி மாமா, நீங்க போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வாங்க. நான் உங்களுக்காக ஸ்பெஷலா டிஃபன் ரெடி பண்றேன்.
ஆ சரிம்மா.
உங்க ரூமை காட்டுறேன், வாங்க.
ஆ ஆ
ம்.
ஆ ஆ
அப்பா, நீங்க சீக்கிரம் ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு வாங்க, டிஃபன் சாப்பிடலாம்.
ஆ சரி.
ம். கீதா, டிஃபன் ரெடி ஆயிடுச்சா?
சொல்லுங்கங்க. ஆ, ரெடி ஆயிருச்சுங்க, எடுத்துட்டு வரேன்.
ம். அப்பா, எவ்வளோ நேரம்ப்பா?
ஆ சொல்லுப்பா.
சீக்கிரம் வாங்க.
இதோ இருப்பா, வந்துடுறேன்.
டிஃபன் ரெடி ஆயிடுச்சு, வாங்க.
ஆ ஆ போதுமா போதும்.
ம்.
ஆ போதும். கொஞ்சம் வை.
டிஃபன் ரொம்ப நல்லா இருக்குமா.
ரொம்ப thanks மாமா.
ம்.
சரி, ஆஃபீஸ்க்கு லேட் ஆயிடுச்சு, போயிட்டு வந்துடுறேன்ப்பா.
ஆ சரி.
அ, என்னங்க, மத்தியான லஞ்சுக்கு என்ன பண்ணணுங்க?
ம். நான் இன்னைக்கு ஆஃபீஸ்லேயே சாப்பிட்டுக்கிறேன். அப்பாவுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு செஞ்சு கொடு.
ஏங்க என்னங்க இது? மாமா ஊர்லேந்து வந்திருக்காரு. இன்னிக்கு ஒரு நாளாச்சும் அவர் கூட இருக்கலாம்ல. இன்னிக்கு லீவ் எடுத்துக்கோங்க. மாமாவுக்கு மட்டன்னா ரொம்ப பிடிக்கும். போய் டக்குன்னு ஒரு கிலோ மட்டன் வாங்கிட்டு வாங்க.
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா. அவன் இன்னைக்கு ஆஃபீஸ் போகட்டும். எனக்காக அவன் ஒன்றும் லீவ்லாம் எடுக்க வேண்டாம்.
ஆமாம்மா, இன்னைக்கு எனக்கு ஆஃபீஸில் வேற ஒரு முக்கியமான ப்ரெசன்டேஷன் இருக்கு.
அப்படிங்களா? அப்ப சரிங்க. நீங்க ஆபீஸ் கிளம்புங்க. மாமாவுக்கு புடிச்ச மாதிரி இன்னைக்கு நான் மத்தியானம் சமைச்சுக்கிறேன்.
ஓகே, அப்போ நான் ஆஃபீஸ் கிளம்புறேன். அப்பாவை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோ.
என்னங்க நீங்க? மாமாவ பத்திரமா பாத்துக்கணும்னு நீங்க எனக்கு சொல்லித் தரீங்களா? அதெல்லாம் எனக்கு தெரியுங்க. நீங்க கிளம்புங்க.